தளபதி விஜயோட goat trailer பெரிய எதிர்பார்ப்புக்கு அப்புறம் வந்திருக்கு. இப்போதான் நம்ம கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பார்த்தோம். உங்களுக்கு எப்படி பிடிச்சிருக்கா? எந்தெந்த இடங்கள்ல நீங்கள் ரசித்து பார்த்தீங்க தளபதி விஜயை?
எனக்கு ஓவராலாக ட்ரெய்லர் கொஞ்சம் ஆவரேஜாக இருந்த மாதிரி தான் ஒரு ஃபீல் இருந்துச்சு. அந்த அளவுக்கு எதிர்பார்த்து ஒரு சின்ன ஏமாற்றம் மாதிரி தான் இருந்துச்சு. ஒரு சில இடங்கள்ல கொஞ்சம் நல்லா இருந்துச்சு. ஒரு ஷார்ட்லாம் வந்து என்னென்னா, இவர் ஒரு சேஸ் பண்ணிட்டு போவார், மேலே டாப் ஷாட்டில் ஏரோப்ளேன் போகும், இவர் அதில் வந்து ஜம்ப் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ மூணு டிரான்ஸ்போர்ட்டேஷன் மீடியமையும் ஒன்றா காமிச்சு மூவ் பண்ண அந்த ஒரு விஷயமா இருக்கட்டும். அப்புறம் வந்து ஒரு ஹெலிகாப்டரு, ட்ரெயின், அதுக்குள்ளே அந்த ஃபைட் பண்ணுற அந்த சீக்வன்ஸு, அப்புறம் அந்த டைலாக் ஒன்று இருக்கு இல்லையா, வயசாயிடுச்சு ஸ்குவாடில் இல்லை, ஸோ என்ன அப்படின்னா என்ன இருந்தால் என்ன, லயன் is a line அப்படின்னு சொல்லிட்டு ஓஜி மகேந்திரா பேசுகிறார் இல்லையா. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் பிடிச்சிருந்துச்சு.
அவருடைய அந்த டிஏஜிங் பண்ண ரோல் இருக்குல்ல, படம் ஆரம்பிச்சதுலேருந்தே அது பெரிய விஷயமா பேசிகிட்டு இருந்தாங்க. அதெல்லாம் எப்படி இருக்குது பார்க்கும்போது? நிறைய ஷேட்ஸ் இருக்குது பார்த்தா. இதில் ஏஜ்டு லுக்கில் இருக்கார், ஒரு டீனேஜ் பையன் கேரக்டரில் இருக்கார், அப்புறம் ஒரு மிடில் ஏஜ் மேன் இருக்கார். இதெல்லாம் பார்க்கும்போது எப்படி?
இல்லை, அது பார்க்கும்போது எனக்கு அந்த டிஏஜிங் தான் எனக்கு இவங்க பெரிய டீமில் கொடுத்ததா நான் கேள்விப்பட்டேன். அவஞ்சார் அவதார் டீம் கிட்ட வந்து அந்த டிஏஜிங்க்காக கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்துருக்கேன். பட் என்னென்னா சம்டைம்ஸ் வந்து இதுக்கு நம்ம விஜயோட பையனையே நடிக்க வச்சுருந்துருக்கலாமே அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபீல் வந்துருச்சு. நீங்கள் விஜய் வந்து அந்த சின்ன வயசில் காட்டுறேன் அப்படின்றதுக்காக அதை டிஏஜிங் பண்ணுறேன் அப்படிங்கிறனால அந்த டிஏஜிங் பண்ணது சரியில்லையா என்ன இது. நிறைய இடங்களெல்லாம் அந்த ரப்பர் சவு மாதிரி ஒரு பிசுறு தட்டு, இந்த இந்தியன் 2 படத்தில் வந்து இது ப்ராஸ்தட்டிக் மேக்கப்பில் வந்து ஒரு மாதிரி இருக்குன்னு சொல்லி காட்டுவாங்களே, அது மாதிரி இங்கே நிறைய இடங்களில் பிசுறு தட்டுது. ஏன்னா டிஏஜிங்க்கு வந்து எனக்கு தெரிஞ்சு ஹாலிவுட்டில் ஒரு 2 படம் சூப்பராக இருக்கும். ஒன்று ஜெமினி மேன், அதுதான் இப்போ ஆரம்பத்துலேருந்து இந்த படத்தோட ரெஃபர் பண்ணாங்க ஜெமினி மேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நம்மளுமே அதை ரெஃபர் பண்ணி சொல்லிக்கிட்டு இருந்தோம். இன்னொரு படம் என்னென்னா தி ஐரிஷ் மேன்னு ஒரு படம். ஏன் ஜெமினி மேன் கூட வில் ஸ்மித்துக்கு வயசு ஒரு 50 50+ தான். ஐரிஷ் மேனை ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, அதில் கேரக்டரான அந்த ராபர்ட் டினரோ, ஆல்பசினோ இவங்களுக்கெல்லாம் வந்து அவங்க ஆதி காலத்து ஆட்கள், சிவாஜி கணேசன் எம்ஜிஆர் காலத்து ஆட்கள். அவங்கள டிஏஜிங் பண்ணி அவங்க வந்து எப்படி கேங்ஸ்டராக மாறுறாங்கன்ற ஒரு விஷயத்த சொல்லியிருப்பாங்க. ஸோ அவங்க ஏஜ்லேருந்து அப்படி மாறி அந்த ஏஜ் ஃபேக்டர் வரைக்கும் அவங்க மாற்றிருப்பாங்க. டிஏஜிங்கில் வந்து ஒரு மறு அவங்களோட ஐடென்டிட்டி அந்த மறு தான், மறு மட்டும் வச்சுட்டு ஸ்கின் டோன்லேருந்து அதை பார்க்கும்போது நமக்கு தெரியும் அவங்க சின்ன வயசில் இப்படி தான் இருக்காங்கன்னு, எங்கே ஒருமே இருக்காது. ஸோ அந்த அளவுக்கு வந்து அவங்க இது. அதே மாதிரி ஹாரிசன் ஃபோர்டோட இப்போ ரீசெண்டாக வந்து இண்டியானா ஜோன்ஸ் 4, அதில் ஒரு ட்ரெயின் சீக்வன்ஸ்லாம் இருக்கும். ஹாரிசன் ஃபோர்டு என்னடா இவ்வளோ அழகாக இருக்காரு அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஸோ அந்த டிஏஜிங் பார்க்கும்போது நமக்கு வந்து அது ஒரு அட்ராக்ஷன் இருக்கும் இல்லையா. இதில் எனக்கு அந்த அட்ராக்ஷன் தோணவே இல்லை. இது பேசாமல் விஜய் பையனையே வச்சுட்டு ஒன்று பண்ணிட்டு கொஞ்சம் வயசானதுக்கப்புறம் இன்னொரு விஜயே வந்து கொஞ்சம் ஷேப்பப் பண்ணிட்டு பண்ணியிருந்துக்கலாமோ அப்படிங்கிற மாதிரி தான் தோணுச்சு.
அதுக்கடுத்து உள்ள அந்த ஃப்ரேமிங்லாம் இருக்குல்ல, ஒவ்வொரு இடத்துலையும் விஜய் ஃபேன்ஸ் எதிர்பார்க்கக்கூடிய ஸ்டன் சீக்வன்ஸாக இருக்கட்டும், இல்லை விஜய் எப்படியெல்லாம் வந்து கெத்தாக பார்க்கணும்னு நினைப்பாங்களோ அதெல்லாம் வச்ச மாதிரி தானே இருக்குது. விஜயை காட்சிப்படுத்தின விதம் எப்படி இருக்குது ஓவராலாக?
ஒரு பழமொழி சொல்லுவாங்க இல்லையா, Don't judge the book by its cover அப்படின்னு. ஸோ நமக்கு ட்ரெய்லர் வந்து இதில் பார்க்கும்போது வந்து அந்த சீக்வன்ஸ் எல்லாமே ரொம்ப ஸ்பீடாக போகுது. ஸோ ஆடியன்ஸ் அட்ராக்ட் பண்ணுறது, இம்ப்ரெஸ் பண்ணுற மாதிரியான விஷயங்கள் எல்லாமே இருக்குது. அது கரெக்டு தான், மெனக்கெடலில் அதில் எல்லாமே கரெக்டாக இருக்குது. பட் எனக்கு இது ஓவராலாக பார்க்கும்போது ஒரு ஜஸ்ட் ஃபேமிலி சப்ஜெக்ட், அதுக்குள்ளே ஒரு ஆக்ஷன், அந்த மாதிரி ஒரு ஃபீலில் தான் எனக்கு இது தோணுது. ஸோ நம்ம உள்ளே போய் உட்காரும்போது இது கம்ப்ளீட்டாக வந்து ஒரு ஃபேமிலி ட்ராமா மாதிரி போயிடுமோ அப்படிங்கிற ஒரு தாட் ப்ராசஸ் தான் இருக்குது. ஏன்னா கபாலி வரும்போது கபாலியில் அந்த ட்ரெய்லர் கட்டை பார்க்கும்போது நமக்கு ஒரு சிலு சிலுப்பு இருந்துச்சு தெரியுமா, அட்டே எங்கள் அப்பா ரஜினி ஸ்பேக் அப்படிங்கிற மாதிரி நம்ம யோசித்தோம். பட் உள்ளே போய் உட்காந்ததுக்கப்புறம் வந்து அவர் என்னையா குமுதா குமுதான் தேடி போய்கிட்டே இருக்கிற ஒரு இடத்துல போய் உட்காந்துக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு இல்லையா? ஸோ இதில் பார்க்கும்போது நிறைய ஷார்ட்ஸ் வந்து அந்த மாதிரி தான் எனக்கு தோணுது. ஸோ அப்பா பையன் சண்டை, அதுக்கு இத்தனை கேரக்டரா அப்படிங்கிற மாதிரி எனக்கு கொஞ்சம் டவுட் வருது அதில்.
இப்போ இதில் அவர் கேரக்டர் நேம் காந்தின்னு வச்சுருக்காங்க. ஒரு ஃப்ரேம்லேயுமே காந்தி சிலையிலேருந்து அப்படி கேமரா மூவ் ஆகி இப்படி வரும்.
சார்
இதை குறியீடு, இதை கனெக்ஷன் என்ன தோணுது?
பெருசாலாம் நான் குறியெல்லாம் சொல்லலை. ஆக்சுவலாக வந்து என்ன சென்டிமெண்டலாக நான் நம்ம தமிழ் சினிமாவில் நிறைய பேர் சென்டிமெண்டலாக சில விஷயங்கள் பார்ப்பாங்க. காந்தி பிறந்த மண்ணுன்னு விஜயகாந்த் நடித்த படம் பெருசாலாம் போகவே இல்லை. இப்போது கார்த்திக் சுப்பராஜ் இயக்கத்தில் விக்ரம் நடித்த படத்தில் விக்ரமுடைய பேரே வந்து காந்தி மகான் தான், அதுவும் பெருசாக ஊற்றிக்கிச்சு. இதில் இவருக்கு எதுக்கு காந்தி பேர் வச்சுருக்காங்கன்னா அது வெங்கட் பிரபுக்கே வெளிச்சம். ஆனால் பொதுவாகவே வந்து அந்த காந்திங்கிற ஒரு நல்ல பேர் இங்கே எங்கேயாவது வைக்கும்போது வந்து இது வரைக்கும் பெருசாக ஓடுனதா எனக்கு தெரிந்து இல்லை. ஆனால் இதுக்கு ஏதாவது ஒரு குறியீடு அவர் வச்சுருந்துருக்கலாம், என் பார்வையில் எனக்கு தெரியல.
ஏன்னா காந்தினா அகிம்சைன்னு நம்ம சொல்லுவோம். ஆனால் அந்த கேரக்டர் வந்து வயலன்ஸ் எல்லாம் பண்ணுற மாதிரி இருக்குது. இப்போ அதில் ஏதாவது ஒரு ஸ்டோரி லைன் ஏதாவது கனெக்ட் பண்ணுற மாதிரி ட்ரை பண்ணியிருப்பாரோ? ஏன்னா விஜய் படத்தில் அவருடைய பேருன்றது முக்கியம், எல்லா படத்துக்குமே அது இம்பார்ட்டண்ட்டாக கவனிப்பாங்க.
ஆமாம்,
காந்தின்னு பேர் வச்சிருக்காரு, அதுவும் காந்தி சிலையை வந்து ஒரு ஃப்ரேமில் வைக்கிறாங்க. அதனால இந்த வயலன்ஸ் இல்லை நான் வயலன்ஸ் அந்த மாதிரி ஏதாவது கனெக்ஷன் இருக்குமான்னு கேட்குறேன்.
ஒன்றுமே இருக்காதுங்க. அந்த பேர் வச்சதுக்கு வந்து ஒரு சிம்பிளாக venkat prabhu ரீசன் வச்சுருப்பாரு பாருங்க. அந்த ரீசன் வந்து என்னன்னு நீங்கள் படம் பார்க்கும்போது தான் தெரியும். மேபி சுபாஷ் காந்தின்னு வச்சிருப்பாரு, ஆனால் காந்தி தான் பிடிக்கும் அப்படின்னு வச்சிருந்துருக்கலாம். ஏதோ ஒரு ரீசன் இருக்கும். ஆனால் நீங்கள் சொல்கிற மாதிரி அந்த கனெக்ட் இருக்கு இல்லையா, சிம்பிள் கனெக்டிவிட்டி, அகிம்சாவாதம். அகிம்சாவாதம்னா விக்ரம் வந்து அதில் சாராயம் கடத்துற மாதிரி தானே காமிச்சிருப்பாரு கார்த்திக் சுப்பாராஜ். ஸோ பேருக்கெல்லாம் ரொம்ப எல்லாம் விளக்கம்லாம் வேணாம். அது பேர் வந்து காந்தி, காந்திக்குன்னு ஏதாவது ஒரு சிம்பிளாக ஒரு ரீசன் வச்சிருப்பாரு. அப்படியாவது நீ நேர்மையாக இருக்கியான்னு பார்ப்போன்றதுக்காக தானே உனக்கு அந்த பேரே வச்சேன் அப்படின்னு சொல்லி அது கூட ஏதாவது வச்சிருந்துருக்கலாம். ஸோ
ஓகே, அதே நேரத்தில் உங்களுக்கு மியூசிக் ரொம்ப முக்கியமான இந்த மாதிரி ஒரு ஆக்ஷன் சீக்வன்ஸ்லாம் பண்ணக்கூடிய படங்களில், அதுவும் தளபதி விஜயோட படம் அப்படின்னா மியூசிக் பெருசாக எதிர்பார்ப்பாங்க. இப்போ ரொம்ப நாள் கழிச்சு யுவன் பண்ணுறாரு. மியூசிக் எப்படி வந்திருக்கு ட்ரெய்லர் கட் பார்க்கும்போது?
அகேன் சொல்கிறேன் இல்லையா, எனக்கு வந்து இதுக்கு முன்னாடி கூட ஒரு ஹைப்பு தோணுச்சு. இதில் மியூசிக் எனக்கு பெரிய மைனஸாக எனக்கு தோணுது. இது நான் கேள்விப்பட்ட வரைக்குமே வந்து இது சாய்ஸ் ஆஃப் செலெக்ஷன், இந்த சாங்குமே வந்து பிரச்சனைக்கு வந்ததுக்கு வந்து விஜய் கிட்ட போனதாகவும், விஜய் வந்து இந்த டியூன் ஓகே அப்படின்னு சொல்லி சொன்னதாகவும், அதை மட்டுமே கம்போஸ் பண்ணி போடப்பட்டதாகவும், என்னை ஃப்ரீயாக விட்டுருந்தா நான் ஒரு ஸ்டார் படத்துக்கு நான் சூப்பராக கம்போஸ் பண்ணி கொடுக்கலையா, இதில் நான் வந்து அந்த அளவுக்கு பண்ணாமல் எப்படி போயிட போகிறேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவல் அடிபட்டுச்சு. ஸோ இது எல்லாமே சாய்ஸ் ஆஃப் செலெக்ஷன் விஜய் தான் இந்த டியூனுக்கு வந்து செலக்ட் பண்ணி கொடுத்தாரு, அதை தான் இவங்க பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. So whatever in the end music சரியில்லை, அது உண்மை.
இது ட்ரெய்லரை பார்க்கும்போது இது venkat prabhu படமா இல்லை விஜய் படமா எப்படி இருக்கு?
இது பக்கா venkat prabhu படம் தாங்க. விஜய் படம்லாம் சொல்லவே மாட்டேன். venkat prabhu பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஓவராலாக எல்லா படத்தையும் கொஞ்சம் எடுத்து பாருங்களேன், ரெண்டு விஷயம் அவர் படத்தில் இருக்கும். ஒன்று வந்து இந்த பசங்கள்லாம் சேர்ந்து ஜாலியாக எங்கேயாவது ஒரு ட்ரிப்பு போவாங்க, அங்கே எங்கேயாவது சரக்கு அடிச்சு ஏதாவது ஒரு பஞ்சாயத்தில் மாட்டிக்குவாங்க. அப்புறம் venkat prabhuக்கு கிரிக்கெட்னா ரொம்ப பிடிக்கும். ஸோ ஏதாவது ஒரு இருக்கும். இப்போ இந்த 3 கனெக்டிங் டாட்டே போதுங்க இந்த படத்தோட கதை என்ன அப்படின்னு ஓரளவுக்கு நம்ம கெஸ் பண்ணுறதுக்கு. அதனால வந்து இது பியூராக வந்து venkat prabhu படம். பட் ஃப்ளேவர் வந்து விஜயோட ஃப்ளேவரில் இருக்கும். அப்பப்போக்கி அஜித்தோட டயலாக் உள்ளே வரும். ஏன்னா venkat prabhu அஜித் தான் சொல்லியிருக்காருல்ல, இது 100 மங்காத்தாவுக்கு சமமாக இருக்கணும்னு. அதனாலே என்னவோ தெரியல, அஜித்தோட 2-3 பட டைலாக்ஸ்லாம் எடுத்து விஜய் பேச வச்சுட்டாருங்க.
எதெல்லாம் சொல்கிறீங்க?
சத்தியம் இனிமேல் குடிக்கவே கூடாதான்னு ஒரு டைலாக் தெரியுமா? மங்காத்தா படம் பார்த்துட்டு நிறைய மதப்பிரியர்கள் சொல்கிற ஒரே டைலாக் இதுவாக தான் இருந்துச்சு அன்னைக்கு. ஒரு
நிறைய பேர் தண்ணி அடிக்கிறவங்க பொதுவாக சொல்லுவாங்க, உடனே அது அஜித் படத்துலேருந்து ரெஃபரன்ஸ் எடுத்தாங்கன்னு நம்ம சொல்ல முடியுமா?
நம்ம சொல்கிற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா, எதுக்கு அதை வந்து அந்த இடத்துல அவ்வளோ ஹைப் ஆச்சு தெரியுங்களா? இது எல்லாருமே ரெகுலராக தண்ணி அடிக்கிறவங்க சொல்கிற டைலாக் தான். ஆனால் காலையில் எழுந்திரிச்ச உடனே ஐயோ குடிக்கக்கூடாது, ஹேங் ஓவர் ஆகுது அப்படின்னு நம்ம சொல்லுவோம். பட் இருந்தாலும் நைட் 8 மணிக்கு மேலே ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், ஆட்டோமேட்டிக்காக குடிக்க ஆரம்பிச்சிருவோம். அதனாலேயே அந்த டைலாக் ரொம்ப பாப்புலர் ஆச்சு. ஸோ அதனால தான் எங்கேயாவது நீங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளே வந்து யாராவது காலையில் எழுந்திரிக்கும் போது இனிமேல் சத்தியமாக குடிக்கக்கூடாதா அப்படின்னு பேசினாலே, பேசிட்டான் பார்த்தீங்களா மங்காத்தா டைலாக்க அப்படின்னு சொல்லிடுவாங்க. ஸோ அதுலேருந்து இன்ஸ்பயர் ஆனது தான். ஸோ இதே டைலாக்கை தான் இங்கே விஜயும் வந்து பேசுகிறாரு.
வேற என்ன ரெஃபரன்ஸ் இருக்குது அஜித் ரெஃபரன்ஸ் இதில்?
கிரீடம் படத்தில் ராஜ்கிரண் வந்து ரவுடிகள்லாம் அடிச்சு போட்டுருப்பாங்க. அவர் நேர்மையான போலீஸ்காரர். அப்போ அடிக்கும்போது வந்து எல்லாரும் சுற்றி அடிச்சிட்டு இருப்பாங்க. அடிச்சிட்டு இருக்கும்போது அஜித் வந்து அங்கே தூரமாக இருந்து அவங்க அப்பா அடிக்கிறத பார்த்தபோது ஒரு கத்துவார், அப்பா அப்படின்னு கத்துவார். பயங்கர வயலண்ட்டாக கத்துவார். அதுக்கப்புறம் தான் அந்த கதையே அப்படியே டோட்டலாக சேஞ்ச் ஆகும். இந்த அப்பாங்கிற கத்துது எனக்கு எங்கேயும் அஜித் கத்துன மாதிரியே இருந்துச்சு அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபீல் வந்துச்சு.
இல்லை, எல்லா பிள்ளைய பார்த்தா அப்பா அப்பான்னு கத்துறது அப்படி தானே கத்துவாங்க. ஒரு பையன் வந்து அப்பாவை தூரத்துலேருந்து பார்க்கறான்னு அப்பா தான் கூப்பிடுவாங்க. இதையும் நீங்கள் அஜித் படத்தோட கனெக்ட் பண்ணா எப்படி?
சென்ஸ் இருக்கு இல்லையா, எல்லா அஜித்தே வந்து அப்பான்னு நிறைய இடத்த படத்தில் கத்திருக்காரு.
ஓகே
பட் அப்பான்னு அதில் கத்துனதுக்கும் இதில் கத்துற மாடுலேஷனும் ஒரு வித்தியாசம் இருக்குது.
ஓகே.
ஸோ இந்த 2 பாயிண்ட் இன்னும் படம் பார்க்கும்போது அது நிறைய விஷயங்கள் இருக்குது.
இந்த கோட்டில் வந்து நிறைய ரெஃபரன்ஸ் இருக்குன்னு சொல்கிறீங்க, அந்த மாதிரி காட்சிகள்.
ஆமாம், படத்தில் ஏகப்பட்ட சீன்ஸ் வந்து பல ஆங்கில படங்களை தழுவி எடுத்த மாதிரியே தானேங்க இருக்குது. ஷார்ட்ஸ் பார்க்கும்போதேவும் எக்ஸாம்பிளுக்கு வந்து ஒரு ட்ரெயின் போகுது இல்லையா, ஒரு பாலைவனத்தில் ஒரு ட்ரெயின் போகுது, ஒரு ஹெலிகாப்டர் ஷாட் வருது, அதுக்கப்புறம் அந்த பாம்பெலாம் எரியுது, அதில் உள்ள ஜம்ப் பண்ணிட்டுலாம் போகிறார் இல்லையா. ஹிருத்திக் ரோஷனோடைய தூம் 2 படம் பார்த்துருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதில் வந்து ஒரு அந்த டைமண்ட் ஒன்று வந்து எடுக்கிறதுக்காக வந்து ஹிருத்திக் ரோஷன் கடத்துறதுக்காக உள்ளே வருவார். Same shot, same kind of train. அந்த ட்ரெயினில் ஒரு என்ன ஒரு பேராஷூட்டில் ஜம்ப் பண்ணுவார், இதில் ஹெலிகாப்டரும் ஜம்ப் பண்ணுறாருன்றது தெரியல. அங்கேருந்து உள்ளே ஜம்ப் பண்ணி அதை எல்லாத்தையும் எடுத்துகிட்டு டைமண்டை எடுத்துகிட்டு இவர் எஸ்கேப் ஆகிற மாதிரியான ஷார்ட்ஸ். அதுக்கப்புறம் தான் கதையே ஓப்பன் ஆகும். ஸோ அந்த ஒரு ஷாட்டு, அது அந்த ட்ரெயின், அந்த டெசர்ட், இது எல்லாமே வந்து நிறைய ஜேம்ஸ் பாண்ட் படத்துலையுமே வரும். ஜேம்ஸ் பாண்ட் படத்தில் அவ்வளோ சீக்வன்ஸ் எல்லாமே அதில் இருக்கும். இது ஒரு பாயிண்ட்டு. அப்புறம் நீங்கள் அதில் ஷார்ட்டில் ஒன்று பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஏதோ ஒரு பெரிய பில்டிங்கில் வந்து ஒரு சர்க்கிள் ஓட்டை போட்டு அவர் உள்ளே போகிற மாதிரி ஒரு இது இருக்கும். அது மிஷன் இம்பாசிபிள் முன்னாடியே பேசிருக்கோம். அது மிஷன் இம்பாசிபிளில் இந்த மாதிரி வந்து அண்டர் கவர் ஆப்ரேஷனில் வந்து ஒரு உள்ளே போய் அங்கே ஃபைல்ஸை வந்து இந்த ரூம்லேருந்து இந்த ரூமில் கடத்துறதுக்காக வரும். மிஷன் இம்பாசிபிள் 4ன்னு நினைக்கிறேன். ஸோ அதே ஷார்ட்ஸு வந்து இங்கே ஏதோ கன்சீவ் பண்ணியிருக்காங்க. அண்டு ரஷ்யா மாசிவ் அட்டாக்கு, இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நிறைய ஜேம்ஸ் பாண்ட் ரெஃபரன்ஸ் இருக்குது. ப்ளஸ் வந்து இந்த படத்துடைய ரெஃபரன்ஸ்லாம் இருக்குது. பட் பியூராக என்ன தெரியுமா, venkat prabhu அந்த சீக்வன்ஸுக்குள்ளே அவருக்குன்னு ஒரு ஸ்டைலை கொண்டு வந்து வைப்பார். ஸோ அந்த விதத்தில் வந்து படம் பார்க்கும்போது வேணால் அதில் ஏதாவது மாடுலேஷன் மாற்றி வச்சிருக்காரா அப்படிங்கிற ஒரு விஷயம் நமக்கு புரியும்.
பிரசாந்தையும் அங்கங்கே நம்ம சில ஃப்ரேம்ஸில் பார்க்க முடியுது, டைலாக்ஸ்லாம் பேசுகிறாரு. அவரோட ரோல் எப்படி இருக்கும் நம்ம எதிர்பார்க்கலாம்?
நம்ம வழக்கமாக மிஸ்டைரக்ஷன் கொடுத்தா தானே படம் அவ்வளோ. ஸோ என் கெஸ்ஸு மேபி அதில் பிரசாந்த் தான் ஒன்று மெயினாக வந்து ஒரு கிரே ஷேடு உள்ள ஒரு ஆளாக இருக்கணும். ஏன்னா நீங்கள் கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள், மோகனை வந்து வில்லன் மாதிரி ப்ரொஜெக்ட் பண்ணிட்டாங்க ட்ரெய்லரில். மோகனை வந்து வில்லன் மாதிரி ப்ரொஜெக்ட் பண்ணிட்டாங்கன்னா எனக்கு பட்ட வழி காந்தியை அனுபவிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க இல்லையா. ஆனால் மோகன் அதுக்கு அந்த ஷார்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா மோகன் வந்து ஏதோ பாம்பு பிளாஸ்டில் அவர் இருக்கார் அப்படின்னா அப்போ என்ன ஆகும் அப்படின்னா அந்த கதைப்படி மோகனுடைய ஃபேமிலி ஏதோ வந்து பாம்பு பிளாஸ்டில் ஒன்று இறந்துருக்க மாதிரி இருக்கும். இல்லை இவருக்கு வந்து அது தேவையில்லாத ஏதாவது ஒரு தப்பான பேராக இருந்திருக்கும். இதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் அவன் வந்து அன்றைக்கி கரெக்டாக கண்டுபிடிச்சிருந்துருக்கலாம், மிஸ் பண்ணிட்டான், ஏதோ சம்திங் ஒரு ரீசன் இருந்திருக்கும். அந்த ரீசனுக்காக இப்போ வந்து இதே வழியை நீ அனுபவிடா, உனக்கும் ஃபேமிலி இல்லைன்னா என்ன நடக்கும்னு பாருடா அப்படின்றதுக்காக கூட சில விஷயங்களை ஏதோ ஒன்று ட்ரை பண்ணி இருந்திருக்கலாம். அப்போது மோகன் தான் நம்ம வந்து மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணியிருப்போம், ஓகே மோகன் தான் மெயினாக அந்த படத்தில் ஒரு வில்லனாக இருப்பார் போல், மோஸ்ட் ஆர்ஜின் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் இருக்கும். இன்னொரு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா அஜ்மல் வந்து நம்ம ஆல்ரெடி கோ படத்தில் பார்த்துட்டோம். அஜ்மல் தான் கடைசியாக வில்லன் வருவார். அது வரைக்கும் அஜ்மல் ரொம்ப நல்லவன் மாதிரி இருப்பார் கடைசியில்.
ஸோ அப்போ அஜ்மலும் வில்லன் இல்லை.
ஸோ அஜ்மல் இதுலேயுமே பார்த்தீங்கன்னா அப்படியே ரஃபாக அப்படியே லுக்காக இருப்பார். அந்த பாட்டில் வந்து அவர் வந்து காமெடி தனமாக ஆடுவார். பிரபுதேவா, பிரசாந்த், விஜய் எல்லாருமே கிளம்பி போயிடுவாங்க. இப்போ வந்து உள்ள நான் ஒரு லுக்கு கொடுக்குறாரு அப்படின்னா உடனே வந்து இந்த அஜ்மனும் வந்து என்னன்னா இவரும் ஒரு வில்லனாக இருப்பாரோ அப்படிங்கிற ஒரு தாட்டை ஒன்று கிரியேட் பண்ணிட்டாங்களா, ரைட், ஆடியன்ஸோட மைண்ட் அப்படியே மாறிடுச்சுன்னு வச்சுக்கோங்க. ஸோ இது ரெண்டும் கிடையாது. இப்போ மூணாவதாக இருக்கிறது ஒன்று பிரபுதேவா, இன்னொன்று பிரசாந்த். பிரபுதேவா மாஸ்டர் எனக்கு தெரிஞ்சு அவ்வளோ சீக்கிரத்தில் வில்லன் பண்ணுவாரா அப்படிங்கிறது ஒரு கொஸ்டின் மார்க். அது விஜய் படத்தில் அது பண்ணுவாரான்றது இன்னும் ஒரு பெரிய கொஸ்டின் மார்க். மேபி அவர் காப்பாற்றுவாரா இருக்கும். மிஷன் இம்பாசிபிள் இந்த சைமன் பெக் கேரக்டர் எப்படின்னா எங்கெல்லாம் டாம் க்ரூஸ்லாம் மாட்டுறாரோ அங்கெல்லாம் காப்பாற்றுறதுலாம் அவர் பேர் பெஞ்சின்னு ஒரு பேர் வரும். அந்த பெஞ்சி கேரக்டர் எப்போவுமே வந்து ஈத்தன் ஹண்ட்டை காப்பாற்றுறது மட்டும்தான் அவர் வேலை. ஸோ அந்த பெஞ்சி கேரக்டராக தான் எனக்கு தெரிஞ்சு பிரபுதேவா வருவார். கூடவே இருந்து கொள்ளையடிக்கிறது தான் இந்த ஒரு கேரக்டர் வரும். ஸோ எனக்கு தெரிஞ்சு பிரசாந்த் வந்து பார்க்குறதுக்கு நியூட்ரலாக இருக்கார். பட் பிரசாந்த் அதுக்கு பின்னாடி பேக்ட்ராப்பில் ஏதோ ஒரு சதி வேலைகள் பண்ணுவார் அப்படின்னு தான் தோணுது. எனிவேஸ் படம் வந்து 5ஆம் தேதி ரிலீஸ் ஆக போகுது. அப்போ இது யார் யார் வில்லன் யார் ஹீரோங்கிறது தெரிஞ்சிட போகுது. ஆனால் என்னோட ஸ்டாண்ட்ஸில் வந்து தெரிஞ்சு பிரசாந்துக்கு மெயின் லீட் ரோல். ஏன்னா அவருடைய கேரக்டர் அவ்வளோ சீக்கிரத்துலலாம் 4 பேர்த்தில் ஒரு ஃப்ரெண்டெல்லாம் அவர் எடுக்கிற ஆள் கிடையாது.
ஓவராலாக இந்த ட்ரெய்லர் எப்படி இருக்கு?
ஓவராலாக இந்த ட்ரெய்லர் ரொம்பவே ஆவரேஜ் தான். எதிர்பார்த்த அந்த ஒரு பீட் இருக்கு இல்லையா, அந்த பீட் இது இல்லவே இல்லை. அண்ட் இதை பார்க்கும்போது நமக்கே இந்த படத்தோட கதை என்னவா இருக்குங்கிற அளவுக்கு நமக்கு சொல்கிற அளவுக்கு இதில் அவ்வளோ விஷயங்கள் இருக்குது. ஏன்னா கதை என்னன்றது அப்போ கதை என்னன்றது
ஒரு ஒன் லைன் மாதிரி சொல்லுங்கள். சரி, இந்த ட்ரெய்லரை பார்க்கும்போது என்ன கதையாக இருக்கும்? ஒரு ஒன் லைனில் சொல்லுங்களேன்.
ட்ரெய்லரை பார்க்கும்போது என்னென்னா, வழக்கம் போல் இந்த பஞ்சதந்திரம்ல ஒரு ஃபேமிலி venkat prabhu படம்னா ஒரு ட்ரிப்பு போவாங்க. ஸோ அந்த மாதிரி இவங்க தாய்லாந்து ட்ரிப்புக்கு போகிறாங்க. அங்கே ட்ரிப்புக்கு போகும்போது ஃபேமிலி ட்ரிப்புன்னு சொல்லிட்டு எங்கள் தாய்லாந்துக்கு போவாங்க. வழக்கம் போல் அந்த சாம்பியன் சாங் அங்கே ஒன்று வரும். அந்த சாங்கு முடிச்ச உடனேவும் ஏதாவது ஒன்று ஹேங் ஓவர் ஆகிருந்திருக்கும், ஏதோ ஒன்று நடந்திருக்கும். அதுக்கப்புறம் எந்திரிச்சு பார்த்தா யாராவது மிஸ் ஆகியிருந்திருப்பாங்க, இல்லை வேறு ஏதாவது ஒரு பெரிய ட்ராஜடி நடந்திருக்கும். அது என்ன ஏதுன்னு தேடுறதுக்குள்ளே காலங்கள் ஓடி இருக்கும். திரும்பவும் வந்து அதுக்கப்புறம் ரீஎன்ட்ரியாக பையன் உள்ளுவார். பையன் உள்ள வந்ததுக்கப்புறம் இந்த லைஃப் என்ன ஆயிடுச்சு அப்படின்றதுக்காக தேடி போவாங்க. இதில் ஃப்ளாஷ்பேக்காக வந்து அப்பா வந்து ஒரு இன்டர்போல் ஆஃபீஸர், அவர் அண்டர் கவர் ஏஜென்ட்டு, அவர் இவ்வளோ டாஸ்க் பண்ணார் அப்படின்ற அந்த ஒரு விஷயம். அதுக்கு பேரலாக இப்போ வந்து சென்னையில் ஒரு பாம்பு பிளாஸ்ட்டு நடக்க போகுது. அந்த சென்னையில் ஒரு பாம்பு பிளாஸ்ட் நடக்க போகுது, அப்படி இந்தியாவில் பாம்பு பிளாஸ்ட், அடுத்து சென்னை தான் மெயின் டார்கெட்டு அப்படின்னு வருவாங்க. ஸோ சென்னையில் எங்கே வைக்க போகிறாங்க அப்படின்னும் போது அது இந்த விஜய்க்கு தான் அது கெஸ் பண்ண முடியும், எங்கே என்ன அப்படின்னு சொல்லி வைக்கும்போது ஃபைனலாக வந்து நம்ம நினச்சிக்கிட்டு இருப்போம் சட்டசபை, பார்லிமெண்ட்டு, இல்லை ஏதாவது ஒரு மாலு இந்த மாதிரி யோசிக்கும்போது இல்லை ஒரு கிரிக்கெட் ஸ்டேடியமில் வைக்க போகிறாங்க. ஸோ கிரிக்கெட் ஸ்டேடியத்தில் வைக்கும்போது அந்த கிரிக்கெட் ஸ்டேடியம்னா பல்க் பீப்புள் வருவாங்க. அது சென்னை சூப்பர் கிங்ஸ் ஒரு ஃபைனல் மேட்ச்சில் மும்பை இந்தியன்ஸ் விளையாட போகுது, இந்த இடத்துல அடிக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். இதை வந்து ரொம்ப சிம்பிளாக வந்து நம்ம வெங்கட் பிரபுவோட தம்பி இருக்குல்ல பிரேம்ஜி அந்த இடத்துல ஒரு காமெடி சீக்வன்ஸ்க்குள்ளே வந்து எல்லாத்தையும் வந்து ஓட்டோ யோசிச்சு ஏதாவது ஒன்று அப்படி இப்படின்னு சொல்லிடுவார். இதை சொல்லிட்டு இப்போ வந்து இதில் வந்து எந்த விஜய் வந்து இங்கே பாம்பு பிளாஸ்ட் வைக்க போகிறாரு, எந்த விஜய் காப்பாற்ற போகிறாரு, அல்லது இவங்க ரெண்டு பேத்துக்கு இடையில இருக்கிற இன்டியூஸ்மெண்ட் யாரு அப்படிங்கிறத எனக்கு தெரிஞ்ச ஸ்டோரியாக இருக்கும்.